அனைவருக்கும் வணக்கம். நாலு கோடி பாடல், ஔவையாருடைய நாலு கோடி பாடல். யார் வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, யார் யார் வீட்டுக்கெல்லாம் போகணும், யாரா கூடலாம் நட்பு வச்சுக்கணும், நம்ம எப்படி பேசணும், இதான் அந்த நாலு கோடி பாடல். மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். உன்னீர் உன்னீர் என்று உபசரியா தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். கோடி கொடுப்பினும் குடிப்பிறந்தார் தம்முடனே கூடுதல் கோடி பெறும். கோடி கொடுப்பினும் குடிப்பிறந்தார் தம்முடனே கூடுதல் கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் தன்னா கோடாமை கோடி பெறும். இதுதானே அந்த நாலு கோடி பாடல். மதியாதார் முற்றம் மதித்தோர் கால் சென்று மிதியாமை கோடி பெறும். ஒரு உறவினர் வீட்டுல வந்து நம்ம மதிக்கலைன்னா அந்த வீட்டுக்கே போகக்கூடாது. இதே உணர்வு மாதிரி சொல்லுவாங்க ஔவையாரு. கொம்புள்ள மிருகத்தான இருந்து ஐந்து முழம் தள்ளி இருக்கணும். குதிரை வந்து பத்து முழம் தள்ளி இருக்கணும். வெம்பு கறி மதம் கொண்ட யானையிலிருந்து ஆயிரம் அடி தள்ளி இருக்கணும். தீயவர்கள், தீய உறவினர்கள் அவர்கள் வந்து அவங்க கண்ணிலே படக்கூடாதுன்றாங்க. இதுதான் மதியாதா முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். உன்னீர் உன்னீர் என்று உபசரியா தம்மனில் உண்ணாமை கோடி பெறும். ஒரு வீட்டுக்கு போனா இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க சொன்ன விருந்து. மோப்ப குழையும் அனிச்சம், முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஒரு வீட்டுக்கு போனா விருந்து வைக்கணும், இதை சாப்பிடுங்கன்னு சொல்லணும், முகம் மலர்ந்து. ஔவையார் ஒரு முறை அதிகமா பசியில ஒரு வீட்டுக்கு போய் சாப்பிட்றாங்க. அங்க பரிமாறுறவங்க முகம் திருந்தி முகம் சுழிச்சு கொண்டு ஒரு சா சாப்பாடு பரிமாறும் போது ஔவையார் பாடுறாங்க ஒரு பாடல். காண கண் கூசுதே கையெடுக்க நாணுதே, காண கண் கூசுதே கையெடுக்க நாணுதே, மானொக்க வாய் திறக்க மாட்டாதே, வீணொக்க என் எலும்பெல்லாம் பற்றி எரிகிறதே ஐயையோ அன்பில்லால் இட்ட அமுது. இந்த சாப்பாடு சாப்பிட சாப்பிடணும்னா என் உடலாம் பற்றி எரியிற போல இருக்குது அப்படின்றாங்க. அப்போ விருந்து எப்படி கொடுக்கணுன்றது நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து கோடி கொடுப்பினும் குடிப்பிறந்தால் தம்முடனே கூடுதல் கோடி பெறும். நல்ல குடியில நல்லவங்களை நல்ல குடியில பிறந்தவங்கள எவ்வளவு கோடி கொடுத்தாலும் நம்ம அவங்கள நட்பாக்கிக்கலாம். குடிப்பிறந்தான் தன் கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொள்ள வேண்டும் நட்பு, வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நல்ல குடி பிறந்தவனை, தவறு செய்யறதுக்கு அசிங்கப்படுறவனை, அப்படிப்பட்ட குடும்பத்தோட எவ்வளவு கோடி கொடுத்தாலும் அவங்க கூட நட்பை வளர்த்தணும் அப்படின்றாங்க.
அடுத்து நாலாவது பாடல். கோடான கோடி கொடுப்பினும் கோடான கோடி கொடுப்பினும் தன்னா கோடாமை கோடி பெறும். எவ்வளவு கோடி கொடுத்தாலும் நேற்று ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சுன்னு இருக்கக்கூடாது, என்னைக்கோ ஒரே மாதிரி பேசணும்ன்றதுதான் Avvaiyarுடைய இந்த பாடல். இப்படிப்பட்ட தகவலோட அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.